Hi friends, welcome to our D V Dream channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஹெல்த்தியான லஞ்ச் மெனு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் காலிஃப்ளவர் கிரேவியும் மிளகு ரசமும் செய்ய போகிறேன். இந்த காலிஃப்ளவர் கிரேவி சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இதில் கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு எடுத்தால் போதும். இது கொதிக்கும் போதே மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட மூணு பல் பூண்டு, சின்னதாக ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி வந்து எல்லாத்துக்குமே ஒரு நல்ல சைட் டிஷ்ஷு. இப்போ நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். இதுக்கு தேவையான மசாலா பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டன் மசாலா சேர்க்குறேன். இது வந்து நல்லா மட்டன் குழம்பு மாதிரி நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்து அது பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதங்கிரும். பார்த்திங்கன்னா நம்ம மசாலா ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் எல்லா ஸ்பைசஸும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது கல்பாசி ரொம்ப முக்கியம். கல்பாசி தான் நல்ல டேஸ்ட் இருக்கும் இதில். இது கொஞ்சமாக கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் சேர்த்து ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்க காலிஃப்ளவர் இதோட சேர்த்துக்கலாம். இதோட நான் இன்றைக்கி ஒரு உருளைக்கிழங்கு தோல் நீக்கிட்டு இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து இதில் பச்சை பட்டாணி வந்து இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவர் வச்சு இந்த குருமா செய்யலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ மசாலா வந்து ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இந்த மிக்சி ஜார் அலசிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா மசாலா ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப நிறையா சேர்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி ஆயிரும். கொஞ்சமாக தேவையான அளவு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அது கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு கப் அளவு தேங்காய் எடுத்திருக்கேன், துருவுன தேங்காய். இதோட அஞ்சு முந்திரி பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கசகசா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குருமா நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இந்த ஜாரை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தண்ணி லைட்டாக சுண்டி வரும். நம்ம தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. பார்த்திங்கன்னா குருமா வந்து நல்லா திக்காக இருக்குது. இந்த கிரேவி வந்து சாதத்துக்கு செம்ம சூப்பராக இருக்கும். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து நம்ம ஸ்டவ் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட சூப்பரான கிரேவி ரெடி. இப்போ மிளகு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. ஜீரகம் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு கருவேப்பிலை இலை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் புளி கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸ் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இதோட நாலு தக்காளி பழம் சேர்த்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதோட அரைச்சி வச்சுருக்க பூண்டு, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோடையே கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லி இலையும் சேர்த்து பிசைஞ்சிருங்க. அப்போ தான் கொத்தமல்லி இலை நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ ரசத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு எண்ணெய் நல்லா சூடானோடனே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனேயுமே ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். இதில் வந்து மிளகு காரம் தான் அதிகமாக இருக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புளி, தக்காளி, கொத்தமல்லி, மிளகு எல்லாத்தையும் சேர்த்து இதில் நம்ம இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க.
இதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும் ரசம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு ரசம் வந்து லைட்டாக நுரக்கட்டி கொதிச்சு வருது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இப்போ நம்மளுக்கு சூப்பரான மிளகு ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து குழந்தைங்களுக்கு மழை காலம் வந்துருச்சுனாவே இந்த மாதிரி ரசம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. இன்றைக்கி நான் இதை சூடான சாதத்தோட இந்த கிரேவி சர்வ் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தி லன்ச் முட்டை காலிஃப்ளவர் கிரேவி, அதுலேயும் நிறைய வெஜிடபிள் போட்டு தான் செஞ்சுருக்கேன். மிளகு ரசம். நீங்களும் இந்த கிரேவியும் மிளகு ரசமும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.